ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Virat Kohli க்கு வந்து நான் இருக்கேன்டா, என் தலைமை மேலே கையை வச்சேன் அப்படின்னா நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து யங் பிளேயர் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் யங் பிளேயருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் திரும்பவும் இந்தியா வந்து ஃபாலோ பண்ண தவிர்க்க முடியாத மாதிரி ஒரு சூழல் வந்து உண்டானுச்சு. அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா இளம் வீரர் வந்து இந்திய அணி வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து மூணாவது டெஸ்ட்லேயும் வந்து நடந்துச்சு. மழை குறுக்கிட்டுச்சு, நம்ம வந்து ஃபாலோ தவிர்க்க முடியாமல் வந்து ரொம்ப ட்ரபுளில் வந்து இருந்தோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆகாஷ் தீப் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியை வந்து காப்பாற்றினார். அவர் அடித்த சிக்ஸு, அவர் அடித்த அவருடைய பேட்டிங்கை பார்த்துட்டு மொத்த ட்ரெஸ்ஸிங் ரூமுமே வந்து செம்மையாக அதை வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சம்பவமும் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய பேட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடினது வந்து ஜெய்ஸ்வால் மட்டும்தான். பட் அவரையும் வந்து நம்ம கிங் KOHLI பார்த்தீங்க அப்படின்னா ரன் அவுட் வந்து ஆக்கி விட்டுருப்பாரு. இந்த இன்சிடென்ட்டில் எல்லாரும் வந்து KOHLI மேலே தான் வந்து குறை சொல்கிறாங்க. ஏன்னா KOHLI ரன்னர் முனையில் நிற்கிறப்ப பேட்டர் வராரா வரலையா அப்படின்னு ஜெய்ஸ்வாலை KOHLI பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட அவர் வந்து பார்க்கல, பாலை மட்டும்தான் பார்த்தாரு. அட்லீஸ்ட் பாலை பார்த்த அவர் ஜெய்ஸ்வால் கிட்ட ரன்னு வேணான்னாச்சும் சொல்லியிருக்கலாம். டெஸ்ட்டில் இப்போ ஒரு ரன் எடுத்து என்னத்தை பண்ண போகிறாங்க, ஒன்றும் ஆக போகிறதில்ல, வேணான்னு சிம்பிளாக சொல்லியிருந்திருக்கலாம். இல்லையா ஜெய்ஸ்வாலை வந்து பார்த்துருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஓடி இருந்திருக்கலாம். அதை எதையுமே பண்ணாமல் பாலை மட்டும் பார்த்துட்டு தன்னோட விக்கெட்டை virat kohli காப்பாற்றிக்கிட்டாரு. இன்னொரு புறம் வந்து KOHLI செஞ்ச ஒரு மிஸ்டேக்னால ஜெய்ஸ்வால் தான் இந்த இடத்துல பலியானார். செஞ்சுரியை மிஸ் பண்ணார். 82 ரன்னுக்கு வந்து ரன் அவுட் ஆனார். இவரை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா kl rahul 24. ராகுல் வந்து ஒரு ஒரு கேம்லேயும் முடிஞ்சதை பண்ணுறாரு, அவரை குறை சொல்ல முடியாது. virat kohli பேட்லேருந்து ஒரு செஞ்சுரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க எல்லாருமே. KOHLI வந்து ஜெய்ஸ்வாலையும் ரன் அவுட் ஆக்கி விட்டார். அப்படி இருக்கிறப்ப 36 ரன் மட்டும்தான் வந்து அடித்தார். இன்னொரு புறம் நடுவில் ஒருத்தர் மிஸ் ஆனார், rohit sharma. அவரை கணக்கிலே எடுத்துக்கல, ஏன்னா வந்த வேகத்தில் திரும்பிட்டார். ஜஸ்ட் 5 பால் 3 ரன்னில் பார்த்தீங்கன்னா அவுட்டு. ஆகாஷ் தீப்பை வந்து ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி வந்து போயிட்டு விக்கெட்டு விடாத ஆடுன்னு அனுப்பி வச்சாங்க. மூணாவது டெஸ்ட்டில் அசத்திருந்தாலும் இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிருக்காரு. ரிஷப் பண்ட் 28 ரன்னு, ஜடேஜா 17 ரன்னு எல்லாம் அவங்களால முடிஞ்சதை வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாலோனை நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து முக்கியமாக உதவுனது 2 பேர். ஒருத்தர் வந்து nitish reddy, இன்னொருத்தர் வந்து வாஷிங்டன் சுந்தர். 2 பேருமே சூப்பராக பார்ட்னர்ஷிப் போட்டு கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அஸ்வின் போயிட்டாரு, இனிமேல் அவருடைய இடத்துக்கு வந்து வாஷி தான் நினைக்கிறப்ப இன்னும் போட்டிக்கு சில பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. அப்போ வந்து வாஷிங்டன் சுந்தர் அவரை ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேட்டிங்கில் செமையாக ஆடிட்டு இருக்காரு. nitish reddy வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. nitish reddy வந்து பவுலிங்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக இவர் வந்து ஒரு முழு நேர பவுலராக வந்து இன்னும் இந்தியா வந்து பயன்படுத்தலன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து இவரை பார்ட் டைமாக யூஸ் பண்ணால் கூட ரன் அந்தளவுக்கு வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு விக்கெட் அந்த மாதிரி வந்து எடுக்கிறார், ரொம்ப மோசம் கிடையாது. ஆனால் பேட்டிங்கில் செமையாக இன்டென்ட் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. இப்போவும் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஹாஃப் செஞ்சுரி போட்டுட்டு இவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. virat kohli வந்து இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவுட் ஆகிட்டு போகும்பொழுது சாம் கோன்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli க்கு முன்னாடி பயங்கரமாக வந்து அவர் முன்னாடி உட்காந்து அக்ரஸிவாக வந்து அதை செலிப்ரேட் பண்ணி KOHLI யை டென்ஷன் ஆக்குற மாதிரி வந்து பண்ணியிருப்பார். பட் இப்போ nitish reddy பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. இப்போ இவரும் யங் பிளேயர் தான். அப்போ ஹாஃப் செஞ்சுரி போட்டுட்டு சல்யூட் அடித்து பேட்டை தூக்கி காமிச்சு ஒரு புஷ்பா செலிப்ரேஷனை அந்த சாம் கோன்டாஸை பார்த்து பண்ணியிருப்பார். நம்ம ட்ரெஸ்ஸிங் ரூமை பார்த்து சல்யூட் அடிச்சிருப்பார், கோன்டாஸை பார்த்து வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். அதாவது வந்து மறைமுகமாக KOHLI யை சீனா நான் இருக்கேன்டா, நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி KOHLI க்கு சப்போர்ட் பண்ணி கோன்டாஸை பார்த்தீங்கன்னா nitish reddy வந்து சீண்டிருப்பார். இந்த ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நன்றி.